Yogi Ramsuratkumar Jai.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jaya Gururaya. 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 Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Yogi Ram.
Ram Krishna Maharaj ki jai.
வந்து நம்ம பகவானுடைய தியானமந்திர் கட்டுமான பணிக்கு அண்ணாச்சி பிரார்த்தனை.
உலகெங்கும் சர்வ வியாபியாக நீக்கமற நிறைந்திருக்கணும் பகவான் யோகிராம் சுரத்குமார் பொன்னான திருவடி பாதங்களில் இந்த யோகிராம் சுரத்குமார் மந்திராலய பக்தர்கள் அடிபணிந்து வேண்டுகோள் பிரார்த்தனை. பகவானை மந்திராலயத்தில் புதிய தியான மந்திர் கட்டுமானம் கட்டிக்கொண்டிருக்கிறோம். அது நல்ல முறையில் நல்லபடியாக பூர்த்தி செய்து உங்களுடைய அருளாசியில் தியானம் செய்வதற்கு முழுவதும் கிடைக்குமாறு வேண்டி உங்களை மீண்டும் மீண்டும் நாமம் சொல்லி பிரார்த்தனை செய்கிறேன். யோகிராம்
நாம ஒழித்துக் கொண்டே
சதா எந்த நேரமும் 24 மணி நேரமும் பக்தர்கள் வந்து தியானம் பண்ணி உங்கள் தியானம் உங்கள் நாமம் ஒழித்து கொண்டிருக்க வேண்டும். அவர்களுக்கும் தியானம் சித்தித்து அருளாசியும் பெற்றிருந்து பெற வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நல்லபடியாக விரைவில் கட்டி முடித்து அருளாசி தங்கள் அருளாசி மீண்டும் வேண்டுகிறோம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாண்டு
பல்லாண்டு பல்லாண்டு
நூறாண்டு, பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு, பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு, வாழிய வாழியவே, வாழிய வாழியவே. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, நீவீர் வாழிய வாழியவே, நீவீர் வாழிய வாழியவே. பகவான் ராம் சுரத்குமார் மகாராஜ் கி
ஜெய் ஹோ.
வெற்றி வெற்றி, ஜெயம் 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 ஜெயம்.
வெற்றி வெற்றி.